துன்மார்க்கன் பிழைக்க வேண்டும், ஒருவராகிலும் கெட்டு போக கூடாது. இது இயேசு கிறிஸ்துவுடையதான விருப்பம். ஆமென் சொல்லுங்க, சத்தமா ஆமென் சொல்லுங்க. இதுதான் தேவனுடைய முதலாவது விரும்புகிறதான விருப்பம். தாம் உண்டாக்கினதான மனிதன் கெட்டு போவதற்கோ, தாம் உண்டாக்கினதான மனிதன் நரகத்திலே தள்ளப்படுவதையோ அவர் விரும்புவாரா? நம்முடைய பிள்ளைகள் கெட்டு போவதையோ, நம்முடைய பிள்ளைகள் நரகத்தில் தள்ளப்படுவதை நாம விரும்புவோமா? சொல்லுங்க, விரும்ப மாட்டோம். நாமே எப்படி இருப்போம் என்றால், பொல்லாதவர்களாகிய நாமே எப்படி இருப்போம் என்றால், நமக்காக ஜீவனை கொடுத்த தெய்வம் இயேசு, அல்லேலூயா, தம்மால் சிருஷ்டிக்கப்பட்டதான மனிதன் கெட்டு போவதையும் அழிந்து போவதையும் நரகத்திலே தள்ளப்படுவதையும் ஒரு நாளும் அவர் விரும்ப மாட்டார். ஆமென் சொல்லுங்க. அப்ப அப்படியே மாத்தி சொல்லுவோம் என்றால், அவருடைய ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், அவருடைய ஜனங்கள் அழிவில் இருந்து, ஆக்கினை தீர்ப்பில் இருந்து, நரகத்தின் பிடியில் இருந்து விடுவிக்கப்பட்டு பரலோகம் வருவது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆமென் நல்லா சொல்லுங்கள். அதனாலதான் யோவான் மூன்று பதினாறு என்ன சொல்லுகிறது? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் கெட்டு போகாமல்.
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஹல்லேலூயா. அந்த வார்த்தை வருது பாத்தீங்களா? அதுதான் பிதாவுடைய விருப்பமோ நம்முடைய இயேசுடைய விருப்பமோ. ஆமென் சொல்லுங்களேன், சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். வருகிறேன் என்று சொன்னவர் ஏன் தாமதிக்கிறார்? இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் ஏன் இன்னும் வரவில்லை என்கிற கேள்விக்கு பேதுரு இந்த இடத்துல பதில் கொடுக்கிறார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல், வாக்குத்தத்தம் பண்ணினார்னா கர்த்தர் நிச்சயமா நிறைவேற்றுவார். ஆமென் சொல்லுங்க. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார், வசனித்தும். அப்படி சொல்லப்பட்டதான காரியம், இயேசு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் என்றால், வேதம் அந்த வார்த்தையை சொல்லுகிறது என்றால் அது நிச்சயமா நிறைவேறுமா நிறைவேறாதா? ஆனா ஏன் இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆகியும் ஹல்லேலூயா இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை இன்னும் நிறைவேறவில்லை என்றால் இங்கே காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது, தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். இதுதான் அவருடைய விருப்பம். அதுக்காக தான் இவ்வளவு கால தாமதம். ஆண்டவர் நினிவே பட்டணத்தை அழிக்க நினைத்ததுக்கு காரணம் என்ன? அந்த பட்டணமே சோத்திரம், அதனுடைய பாவமே தேவ சந்நிதியை போய் எட்டினது. ஆண்டவர் சோதோம் கொமோராவை அழிக்க திட்டமாகி அழித்தே போட்டதுக்கு காரணம் என்ன? அவருடைய பாவம் தேவ சந்நிதியை போய் எட்டினது. இன்னைக்கு நான் கேட்கிறேன், இந்தியாவுடைய பாவம் தேவ சந்நிதியை எட்டவில்லையா? இந்திய நல்ல தேசம், பாவமே கிடையாது, அதுல அருவருப்பே கிடையாது, எந்த அசுத்தமும் கிடையாது, எந்த லஞ்ச ஊழல் கிடையாது சொல்ல முடியுமா? அப்போ இந்த பாவம் எங்க தான் எட்டுக்குது?
தேவ சந்நிதி எட்டதான் செய்கிறது. ஆனால் உங்களையும் என்னையும் ரட்சித்ததான தேவன். ஆமென் சொல்லுங்க. இந்த பட்டணத்துக்காக, நாம தேசத்துக்காக திறப்பில் நின்று ஆண்டவரே அப்பா பத்து நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ அப்படிலாம் நம்ம ஜெபம் பண்றதுனால கர்த்தர் இந்திய தேசத்தின் மேல இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் மனம் திரும்புவதற்காக ஆண்டவர் அல்லேலூயா நீடிய பொறுமையோடு இருக்கிறாரே அன்றி ஒரு நிமிஷத்தில் அவர் நினைக்க அவர் நினைத்தால் வர முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆனால் அப்படி வராததற்கு காரணம் என்ன? ஹல்லேலூயா, நம்ம எல்லாரும் நம்முடைய குடும்பத்தில் இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்முடைய உறவு முறைகள் இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவரெல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் இயேசு கிறிஸ்துவின் விருப்பம். ஆமென் சொல்லுங்க.